வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் முட்டை பொரியல். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டு நல்லா ஒரு பெரிய சைஸு வெங்காயம் வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். ஒரு பெரிய தக்காளியை நல்லா பெரிய பெரிய பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி இதுலேயும் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கணும். இஞ்சியும் பூண்டும் நல்லா இந்த மாதிரி ஒன்று பாதியாக தட்டி அதையும் இதுலேயும் சேர்த்துக்கலாம். பட்டை, சோம்பு, லவங்கம் மூணையும் நல்லா இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு அரைச்சி அதிலையும் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள், முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின பிறகு முட்டை வந்து இதிலே உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சுக்கணும். இப்போ அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டும். கிளறி விடக்கூடாது, அப்படியே வேகட்டும். இப்போ அடியில் நல்லா வெந்துருச்சு. அப்படியே இதை வந்து திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு அப்படியே வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வேகட்டும். மீண்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டு இறக்குனா முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.